தமிழ்நாட்டு அரசியலை அடியோடு மாத்தி எழுத போற ஒரு சீக்ரெட் ஃபார்முலாவை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இது ஏதோ சாதாரண ஃபார்முலா இல்ல. பீகார்ல ஒரு மாநிலத்தை ஜெயிச்சு கொடுத்த அதே ஃபார்முலா இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கு. இதனால என்ன ஆக போகுது? வாங்க பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு முழு மாநிலத்தோட எலெக்ஷன் ரிசல்ட்டையே தலைகீழா மாத்தின ஒரு ஃபார்முலா. அது நம்ம தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆகுமா? ஆனா அதுக்கு முன்னாடி நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.
முதல்ல இப்போ ஏன் தமிழ்நாட்டு அரசியல் களம் இவ்ளோ சூடா இருக்குன்னு ஒரு சின்ன ரீகேப் பாத்துருவோம்.
பாத்தீங்கன்னா 1967ல இருந்து தமிழ்நாட்டு அரசியல்னா ஒன்னு டிஎம்கே இல்லனா அதிமுக. இந்த ரெண்டு திராவிட கட்சிகளை சுத்தி தான் இத்தனை வருஷமா பாலிடிக்ஸே நடந்துட்டு இருக்கு. இது ஒரு மாதிரி உடைக்க முடியாத கோட்டை மாதிரி. ஆனா இப்போ இந்த கோட்டையை உடைக்கிறதுக்குன்னே பாஜக ஒரு பக்கவான மாஸ்டர் பிளானோட களமிறங்கியிருக்கு. சோ இது வெறும் எலெக்ஷன் இல்ல, இது ஒரு சரித்திரத்தையே மாத்தக்கூடிய யுத்தம்.
இந்த ரெண்டு கட்சிகளோட பவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்னா, ஆரம்பத்துல இவங்கள பயங்கரமா விமர்சனம் பண்ணி வர்ற கமல்ஹாசன் கட்சி மாதிரி கட்சிகள் கூட கடைசியில பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பெரிய கூட்டணிகள்ல ஏதோ ஒண்ணுல தான் போய் சேருது. அப்போ பாத்துக்கோங்க, இந்த கோட்டையை உடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அந்த சீக்ரெட் ஃபார்முலாவோட ஆரிஜின் எங்கன்னு பார்த்தா அதுதான் இந்த பீகார் ப்ளூ பிரிண்ட்.
அப்போ பீகார் ஃபார்முலானா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா, ஒவ்வொரு முக்கியமான சமூகத்தோட தலைவர்களையும் ஒன்னா இழுத்து ஒரு மெகா கூட்டணிய உருவாக்குறது. இதனால என்ன ஆகும்? அந்தந்த சமூகத்தோட ஓட்டுங்க சிதறாம மொத்தமா ஒரே இடத்துக்கு வந்து விழும். இதுதான் ஜெயிக்கிறதுக்கான அவங்களோட கேம் பிளான்.
இந்த ஃபார்முலா எந்த அளவுக்கு சக்சஸ் ஆச்சு தெரியுமா? பீகார்ல மொத்தம் இருக்கிறது 243 சீட். அதுல இந்த ஃபார்முலாவை வச்சு பாஜக கூட்டணி ஜெயிச்சது ரெடியா 202 சீட். இன்னும் ஒரு மாபெரும் வெற்றி பாருங்க.
இந்த சார்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். ஒரு பக்கம் பாஜக கூட்டணி 202 இடங்கள்ல ஜெயிச்சப்போ அவங்களோட மெயின் ஆப்போனன்ட் ஆர்ஜேடி கூட்டணி வெறும் 41 இடங்கள்ல ஜெயிக்க முடிஞ்சது. இந்த ஃபார்முலாவோட பவர் என்னன்னு இது ரொம்ப தெளிவா காட்டுது.
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. பீகார்ல இவ்ளோ பெரிய வெற்றியை தந்த அதே ஃபார்முலா இப்போ நம்ம தமிழ்நாட்டோட அரசியல் களத்திலையும் யூஸ் பண்ணப்படுது.
ஓகே, இப்போ அந்த தமிழ்நாட்டு மாஸ்டர் பிளானை நாம கொஞ்சம் டீகோட் பண்ணி பார்க்கலாம். இது ஒரு புது மாதிரியான சாதி கூட்டணி கணக்கு.
இப்போ ஸ்கிரீன்ல பாக்குறது தான் இந்த முழு பிளானோட ஹார்ட்டே. இது ஒரு பெரிய சோஷியல் இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட். நல்லா கவனிங்க. வட மாவட்டங்கள்ல வன்னியர் வாக்கு வங்கிக்கு அன்புமணி, தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் ஓட்டுகளை ஒன்னா சேர்க்கறதுக்கு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும், கொங்கு மண்டலத்துல கவுண்டர் சமூகத்துக்கு எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை. இது மட்டும் இல்லாம தேவேந்திர குல வேளாளர், நாடார்னு ஒவ்வொரு சமூக வாக்குகளையும் குறி வச்சு அந்தந்த சமூக தலைவர்களை ஒரே கொடைக்கு கீழே கொண்டு வர்றது தான் அவங்களோட மெயின் பிளான்.
இதுல இன்னொரு முக்கியமான சைட் ஸ்ட்ராட்டஜியும் இருக்கு. புதுசா ஓட்டு சேர்க்கறது ஒரு பக்கம்னா, இருக்கிற ஓட்டு சிதறி போகாம பாத்துக்கிறது இன்னொரு பக்கம். அதுக்காக தான் அதிமுகக்குள்ள பிரிஞ்சிருந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாரையும் ஒன்னா கொண்டு வந்து தென் மாவட்டங்கள்ல ரொம்ப முக்கியமான முக்குலத்தோர் வாக்குகளை கன்சாலிடேட் பண்றாங்க. சிம்பிளா சொன்னா ஓட்டு பிரியவே கூடாது.
ஆனா இந்த பிளான்ல ஒரு பெரிய சேலஞ்ச் இருக்கு. வட மாவட்டங்கள்ல கணிசமான தலித் வாக்கு வங்கியை வச்சிருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி டிஎம்கே கூட்டணியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இது இந்த மெகா கூட்டணி கணக்குல ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கரா பார்க்கப்படுது.
சரி, இப்ப நம்ம கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். இவ்ளோ பெரிய திட்டம், இவ்ளோ பெரிய கணக்கெல்லாம் போட்டாச்சு. ஆனா நம்ம மனசுல இருக்கிற கடைசி கேள்வி என்னன்னா, இந்த பிளான் உண்மையிலேயே ஒர்க் அவுட் ஆகுமா?
இந்த முழு ஸ்ட்ராட்டஜியையும் நாலு ஸ்டெப்ல சுருக்கமா பார்க்கலாம். ஸ்டெப் 1, முக்கியமான ஓட்டு பேங்க் எதுன்னு கண்டுபிடிக்கிறது. ஸ்டெப் 2, அந்த சமூக தலைவர்களை ஒன்னா சேர்க்கிறது. ஸ்டெப் 3, எல்லா ஓட்டுகளையும் சிதற விடாம ஒரே கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றது. கடைசியா ஸ்டெப் 4, பீகார்ல ஜெயிச்சா அதே மாடலை இங்கேயும் காப்பி பேஸ்ட் பண்றது.
இந்த மெகா சோஷியல் இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட் தமிழ்நாட்டு அரசியலையே மாட்டப் போற ஒரு ஹை ஸ்டேக்ஸ் கேம்பிள், ஒரு பெரிய சூதாட்டம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பீகார்ல ஜெயிச்ச இந்த சாதி கணக்கு நம்ம தமிழ்நாட்டு மண்ணுல ஜெயிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ஃபார்முலா தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆகுமா இல்ல ஃபெயில் ஆகுமா? மறக்காம உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க.